வணக்கம், nerupputamilan. ஒரு காலத்துல எல்லாம் வெளிநாட்டில் போய் சம்பாரிச்சிருவோம் அப்படின்னு எல்லாருமே கனவு கண்டுக்கிட்டு தான் இருப்போம். அதே மாதிரி பிறக்கும்போதே அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு கிராமப்புறங்கள் எல்லாம் இவன் singapore க்கு போகிறான், இவன் malaysia வுக்கு போகிறான் அப்படின்னு எழுதி வச்சுருவாங்க அவன் பிறக்கும்போதே. அப்படியெல்லாம் ஒரு காலங்கள் உண்டு தான். அந்த காலங்கள் ஒரு காலங்களில் 1970க்கு பிறகு singapore malaysia வுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பித்தாங்க தமிழகத்திலிருந்து தமிழர்கள். அவங்க நகர்ந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக 1970ல் கொஞ்சம் போக ஆரம்பித்தவங்க 1980க்கு பிறகு எல்லாருமே ஓரளவு அதிகமான நபர்கள் கொஞ்சம் ஒவ்வொரு ஊரில் இருந்து ஒரு 10 பேர் போயிருக்கிறாங்க அப்படின்னா ஒரு 100 பேர் ஆகுது. 1980லேருந்து 90 காலகட்டங்கள் வரைக்கும் நல்ல ஒரு பீக் வருது. 1990லேருந்து அதுக்கப்புறம் ஹை பீக் வருது. அந்த 1990லேருந்து 2000 வரைக்கும் singapore இல் அதிகமாக நல்லா சம்பாதிச்சவங்க ஏகப்பட்ட பேர். நல்ல வேலை வாய்ப்புகள் அப்படி இப்படின்னு நல்ல பல லட்சங்களை அன்றைய காலங்களில் சம்பாதிச்சாங்க. இப்போ இதுவும் ஒரு புறம் இருந்துச்சு. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் வெளிநாடுகள் அப்படின்னு சொல்லும்போது இப்போது 1970க்கு பிறகு 70லிருந்து 1990ஓடு இந்த வெளிநாட்டு பயணங்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு பரவலாமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்பட்டது. 1990லேருந்து 2000 அப்படிங்கும்போது இப்போ 1980லேருந்து 1990 ஒரு நல்ல ஒரு ஹை பீக்கில் இருந்தது. அதற்கப்புறம் 1990லேருந்து 2000 வரைக்கும் கொஞ்சம் மந்தமான ஒரு சூழ்நிலைக்கு போகுது. அதற்கப்புறம் 2000த்திற்கு பிறகு இப்போ 2000த்துல இருந்து அதுக்கப்புறம் 2000 ஆண்டுலேருந்து அப்படியே வரும்போது 2005, 2008, 2010, 2010 வரைக்கும் அதற்கப்புறம் அதை விட கொஞ்சம் மந்தமாக சுருங்குது. இப்போ 2010லேருந்து 2020 வரைக்கும் நீங்கள் ஒரு காலகட்டத்தை எடுத்து பார்க்கும்போது 2010லேருந்து 2015லேருந்து மறுபடி கொஞ்சம் மந்த நிலைக்கு வருது. 2015லேருந்து 2020க்குள்ளே இன்னும் மந்தமான நிலைக்கு வருது. 2020லேருந்து 2025ல் இருக்கிறோம். 2022, 23, 24 இப்படின்னு வரும்போது அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமான மந்த நிலைக்கு வருது. இப்போ 2024 இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மந்தமான நிலை வரப்போகுது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் உள்ளூர் வேலை வாய்ப்புகள் தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு அடுத்த சட்டத்திட்ட விதிமுறைகள் உருவாக்கப்படுகின்ற காலங்கள் மிக விரைவில் இருக்குது. கனடாவில் புதிய சட்டத்திட்ட விதிமுறைகள் உருவாக்கப்பட்டு மாணவர்களும் நாட்டை விட்டு போயிடுங்கப்பா, இனிமேல் பிஆரே கொடுக்க மாட்டோம், இனிமேல் வரக்கூடியவங்கள்லாம் எல்எம்ஏல வர்றதே ரொம்ப கடினமான ஒரு இலக்கு, $35 கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கை கொண்டு வராங்க. ஐரோப்பா கண்டங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஐரோப்பா கண்டங்களுக்கு நாமளும் தத்தி தருகணத்தெல்லாம் பாடுறோம். ஆனால் அங்கு செல்ல முடியாத ஒரு நிலை அன்றைய காலங்களிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. அப்போது இனி வரும் காலங்களில் வெளிநாட்டில் போய் சம்பாதிப்போம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விடயங்கள் இனி வரும் காலங்கள்.